நம்ம பார்க்க போகிறது நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனியால் ரீசண்டாக அறிமுகப்படுத்தப்பட்ட நாரி சன்மான் பீமா பாலிசி, மகளிர் கௌரவ பாதுகாப்பு. இது வந்து ஒன்லி ஃபார் லேடிஸ்க்கு மட்டும்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலிசி வந்து மிக குறைந்த ப்ரீமியம். இதில் வந்து விபத்து காப்பீடு, வாழ்வாதார ஆதரவு, குடும்ப நல பாதுகாப்பு, இந்த மூணு பேஸ்மெண்ட்டையும் வச்சு 9 விதமான காப்பீடு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ப்ரீமியம் ரொம்ப குறைச்சல். அதனால் அறிமுகப்படுத்தப்பட்ட கொஞ்ச நாள்லேயே இந்த பாலிசி வந்து டெய்லி வந்து நிறைய நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிட்டுருக்கு. அதை பற்றின விவரங்கள் எல்லாம் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த விவரங்களை வந்து நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிறது இல்லாமல் எல்லா உங்கள் லேடிஸ் எல்லாருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பாலிசியில் சொல்கிற அத்தனை டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக நீங்கள் பாருங்கள். பயன்கள் நிறைய இருக்குது இந்த பாலிசியில். அதனால் எல்லா மகளிரும் இந்த பாலிசியை அவசியம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இதுவரையிலும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பாலிசி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். என்னுடைய நம்பர் 6382038834. எல்லா விதமான சந்தேகங்களும் நீங்கள் எடுக்கலாம், என்னை கேட்கலாம், எப்போ வேணாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். இந்த பாலிசி உங்களுக்கு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்ததுன்னா, நான் வந்து நியூ இண்டியாவோட ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்டு தான். அதனால் என்னால் உங்களுக்கு வந்து அந்த பாலிசியை வந்து போட்டு தர முடியும்.
மேலும் விவரங்களை அறிய thangamani venkatraman சேனலை பார்க்கவும்.